பிரைஸ் லார்டுங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நித்திய உடன்படிக்கையை கர்த்தர் என்னுடன் செய்திருக்கிறார்னு 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் இப்படியாக சொல்லுதுங்க. அதே போல ஆண்டவர் நம்மோட நித்திய உடன்படிக்கையை தம்முடைய வார்த்தையின் மூலம், வாக்குத்தத்தத்தின் மூலம், தேவனுடைய சத்தியத்தின் மூலியம் ஆண்டவர் நம்மோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாருங்க. இந்த பண்ணின அந்த உடன்படிக்கையில ஆண்டவர் என்னைக்குமே நிலைத்திருக்கிறவராக இருக்கிறாரு. அதை விட்டு அவர் மாறாதவராக இருக்கிறாரு. அதே போல நம்மளும் அவர் நம்மளோட பண்ணின அந்த நித்திய உடன்படிக்கைக்குரிய அந்த வார்த்தையில நிலைத்திருப்போம்னா, நமக்கு சொல்லப்பட்ட வாக்கும் கொடுக்கப்பட்ட வாக்கும் சொல்லப்பட்ட வாக்கு தத்தங்களையும் கொடுத்தவர் நிச்சயமா நம்மளோட வாழ்க்கையில, குடும்பத்துல, ஊழியத்துல ஆண்டவர் நிறைவேற்றுவார். அதை நிறைவேற்றி நம்ம கை கொண்டே அதை நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். பிரைஸ் லார்ட்.